நாம் என்ன என்ன என்றோமோ, என்ன பார்க்கிறோமோ, என்ன அனுபவிக்கிறோமோ அவைகளெல்லாம் அலை வடிவத்திலே சுருங்கி நமது ஜீவகாந்த மையத்துல அப்படியே இறுக்கி இருப்பாக வச்சுக்கோம். யார் வைக்கிறது? அதுதான் இறைநிலை. நாம் மனித அலையின் மூலமாக காரியத்தை செய்கிறான். இறைநிலையானது அந்த அலைக்கு அடித்தளமாய் இருந்து கொண்டு இவளை எல்லாம் பதிவாக வச்சுது. அப்போ இறைநிலைக்கு தெரியாத மனிதன் ஏதேனும் செய்ய முடியுமா? முடியாது. அதே போல மனிதன் செய்த ஒவ்வொரு செயலும் இறைநிலையெல்லாம் இருப்பாக இருக்கிறது. அதன் காரணமாக இவன் என்ன செய்தாலும் அங்க இருப்பு வச்சிருக்கிற இடத்துல அந்த இருப்பினுடைய குணத்துக்கு தகுந்தவாறு தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். சில சமயம் நீங்க எந்த மென்டல் ஃப்ரீக்வன்சி சொல்ல அந்த மயிலை பார்த்தீங்களா, அந்த சமயத்துல எல்லாம் அப்படி அடங்கி இருப்பாக இருக்கிற மூளையினுடைய செல்கள்ல உள்ள நுண்மையான காந்த ஆற்றல் அதை விரித்து காட்டும். விரித்து காட்டுற போது மயில் வருது. மயிலை பார்த்த போது அந்த வடிவத்தை அப்படியே சுருக்கி இருப்பாக வச்சாச்சு. அது யார் செய்தது? இறைநிலைதான். அதுவேதான் இப்போது நீங்க அந்த மன அலைக்கு வர்ற போது அதை விரித்து காட்டுகிறது. இப்படி.